Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லேயும் ரொம்ப வருத்தத்துலேயும் நம்ம காவேரி ஒரு பக்கம் வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை நம்மளுடைய விஜய் வந்து பார்த்துறாங்க. விஜய் வந்து காவேரி நீ இந்த அளவுக்கு மூட் அவுட்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னதும் அப்படின்னா இவருக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சா, இனி இவர் என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை கேட்கணும், அதுக்கப்புறம் இவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. உடனே நம்ம காவேரி கிட்ட வந்து இங்கே பார், எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு, அதுக்கு என்ன காரணம்னா நீயும் யமுனாவும் சண்டை போட்டுட்டீங்க, யமுனா வந்து இதனால மூட் அவுட்டாக இருக்கா, அதே மாதிரி யமுனாவால் நீ மூட் அவுட்டாக இருக்கா, அவ்வளோதானே, உங்கள் அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை இருக்கிறது தான், அதுக்காக நீ இப்படி மூட் அவுட் ஆகிறதா, அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது என்னுடைய காவேரின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, எனக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குல்ல, என் மனசுக்கு காயப்படும் இல்லை, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது உங்களுடைய ஃபேமிலி விஷயம் தான், இதை வந்து நான் வந்து பேசக்கூடாது தான், ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு யமுனா மேலே அவ்வளோ கோபம் வந்தது, ஏன்னா என் காவேரியை வந்து அவ வந்து காயப்படுத்தினதை யமுனா காயப்படுத்தினதை நினச்சி எனக்கு அவ்வளோ கோபம் வருது. ஏன்னா காவேரி உன் கண்ணில் தூசி விழுந்து அதனால கண்ணு கலங்கினா கூட அதை என்னால் வந்து தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்ட காவேரி பயங்கரமாக கோபப்படுறாங்க. இப்போ நம்ம காவேரி விஜய் கிட்ட சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.